தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. அன்பர்களே, திருவாசகம் காட்டுகின்ற வாழ்வியல் நெறிகளை நாம் தொடர்ந்து பேசி வருகிறோம். இன்றைக்கு அதே வரிசையிலே திருவம்மானையிலே ஒரு பாடல். ஊனாய் உயிராய் உணர்வாய் என்னுள் கலந்து தேனாய் அமுதமுமாய் தீங்கரும்பின் கட்டியுமாய் வானோர் அறியா வழியமக்குத் தந்தருளும் தேனார் மலர்கொன்றை சேவகனார் சீர்ஒளிசேர் ஆனா அறிவாய் அளவிறந்த பல்லுயிர்க்கும் கோணாகி நின்றவா கூறுதும் காண் அம்மானாய். நாம் ஏற்கனவே தெரிவித்திருக்கிறோம், அம்மானை என்பது ஒரு விளையாட்டு, பாடலோடு சேர்ந்த மகளிர் விளையாட்டு. அப்படி விளையாடுகின்ற நேரத்திலே அவர்கள் சிவபெருமானை பாடுவதாக மாணிக்க வாசகர் பாடலை அமைத்திருக்கிறார். ஊனாய் உயிராய் உணர்வாய் மூன்றுமே இறைவன் சிவபெருமான். எப்படி கற்பனை செய்து எப்படி உணர்ந்து அனுபவித்து மாணிக்கவாசகர் எழுதியிருக்கிறார். ஊனாய் உயிராய் உணர்வாய் என்னுள் கலந்து, இறைவன் ஊனாய் கலந்திருக்கிறான், உணர்வாய் கலந்திருக்கிறான், உயிராய் கலந்திருக்கிறான். அதாவது சொல்வார்கள், தேவார வரிகள் சொல்லும், பணக்கை மும்மத வேளம் உரித்தவன் நினைப்பவர் மனம் கோவிலாய்க் கொண்டவன். நாம் ஆழ்ந்த மனதோடு உள்ளம் உருகி நினைப்போமேயானால் நம் மனத்தை கோவிலாக ஆண்டவன் ஏற்றுக்கொள்வான். தேவார வரிகள். நினைப்பவர் மனம் கோயிலாய்க் கொண்டவன் அனைத்தும் வேடமாம் அம்பல கூத்தனை தினைத்தனை பொழுதும் மறந்து உய்வனோ.
திணை அளவு கூட நான் இறைவனை மறந்து இருக்க மாட்டேன். தேவார வரிகள். அப்படி ஊனாய் உயிராய் உணர்வாய் என்னுள் கலந்து தேனாய் அமுதமுமாய் தீங்கரும்பின் கட்டியுமாய் இறைவன் இருக்கிறான். அந்த இறைவன் வானோர் அறியா வழியமக்கு தந்தரு தந்து அருளியிருக்கிறான். எத்தனையோ பேர் இறைவன் திருவடிக்காக காத்து கொண்டிருக்கிறார்கள். முன் ஈரும் ஆதியும் இல்லான் முனிவர் குழாம் பல்நூறு கோடி இமையோர்கள் தாம் நிற்ப. பல நூறு கோடி தேவர்கள் வரிசையிலே நிற்கிறார்கள். பல்நூறு கோடி இமையோர்கள் தாம் நிற்ப, அவர்களெல்லாம் காத்து கொண்டிருக்கிறார்கள். தண்ணீர் எனக்கருளி கருணை வெள்ளத்து மண்ணூர மண்ணும் மணி உத்தரகோசமங்கை. அப்படி வானோர் அறியா வழியமக்கு தந்தருளும் தேனார் மலர்கொன்றை சேவகனார் சீர் ஒளி சேர் அறிவாய். சீர் ஒளி அறிவாய். அளவிறந்து பல்லுயிர்க்கும் கோணாகி நிற்பவன், உலகத்து அனைத்து உயிர்களுக்கும் தலைவன். பாடுதும் காண அம்மானா, இப்படி பாடுவோமே. இப்படி மகளிர் பாடுவதாக அந்த பாடல். அதோடு ஒட்டி இன்னொரு பாடலை சொல்லுகிறேன். திருவேசரம். நானேயோ தவம் செய்தேன் சிவாய நம எனப் பெற்றேன். நானேயோ தவம் செய்தேன் சிவாய நம எனப் பெற்றேன். தேனாய் இன்னமுதமுமாய் தித்திக்கும் சிவபெருமான் தானே வந்து எனது உள்ளம் புகுந்து அருள் செய்தான். தானே வந்து, சிவபெருமானே வந்து எனது உள்ளம் புகுந்து அருள் செய்தான். அப்ப மாணிக்க வாசகருடைய தவம் எப்படிப்பட்ட தவம் சற்று நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். மாணிக்க வாசகருடைய தவம் எப்படிப்பட்ட தவம்? தானே வந்து எனது உள்ளம் புகுந்து அடியேற்கு அருள் செய்தான். ஊனாரும் உயிர் வாழ்க்கை ஒருத்தன்றே வெறுத்திடவை. ஊனாரும் உயிர் வாழ்க்கை நாம் ஏற்கனவே பேசியிருக்கிறோம். இந்த உடல் ஒன்பது வாசல் குடில், இதை கவனத்திலே முழுவதுமாக எடுத்துக்கொள்ளக்கூடாது. மனத்தையும் மனத்திலே உறைந்திருக்கின்ற நன்னெறிகளையும் கவனத்தில் கொள்ள வேண்டும். மனத்தை கோவிலாக்க வேண்டும். புலன்கள் ஐந்தும் பனித்தலைப்பட்டால் பருவூசி பையும் பறக்கின்றவாறே. இறைவன் மனத்திலே குடிகொள்ளுகின்ற பொழுது, உறைந்திருந்து அருள்கின்ற பொழுது புலனைந்தும் நம் கட்டளையிலே இருக்கும். இறைவனை எண்ணி நாள்தோறும் பயணிக்கின்ற பொழுது புலன்கள் நம் கட்டளையில் இருக்கும். ஊனாரும் உயிர் வாழ்க்கை ஒருத்தன்றே வெறுத்திடவே என்று சொன்னார். இரண்டு பாடல்களையும் ஒப்பிட்டு பார்க்கின்ற பொழுது நாம் எடுத்துக்கொள்ள வேண்டிய வாழ்வியல் நெறிகள், ஊனாரும் உயிர் வாழ்க்கை ஒருத்தன்றே வெறுத்திடவே என்கின்றவர். நினைப்பவர் மனம் கோயிலாய்க் கொள்வான் இறைவன். இறைவனை தொடர்ந்து வணங்கி நினைத்தால் அவன் உள்ளத்தை உள்ளத்து கோவிலிலே, அப்படி நினைப்பவர் மனத்திலே கோவிலாக நினைத்து அமர்ந்து கொள்வான். அனைத்தும் வேடமாம் அம்பலக்கூத்தனை தினைத்தனை பொழுதும் மறந்து உய்வனோ. இறைவனை மறவாது தினைத்தனை பொழுதும் மறவாது எண்ணத்திலே கொண்டிருப்பவர்கள் உள்ளம் கோவிலாக மாறுகிறது. உள்ளம் பெரும் கோவில். எப்பொழுது உள்ளம் பெரும் கோவில்? சிந்தித்து பார்க்க வேண்டும். ஒவ்வொரு வரிகளிலும் உள்ளம் உருகி இறைவனை தொழுகின்ற பொழுது, நானல்ல நீயே எல்லாம் என்று சரணாகதி அடைகின்ற பொழுது, இறைவன் நம்மை ஆட்கொள்ளுகின்ற பொழுது நாம் அனைத்து நல்வினைகளையும் பெறுகின்றோம். ஊனாய் உயிராய் உணர்வாய் என்னுள் கலந்து, இறைவன் ஊனாய் உயிராய் உணர்வாய் நம்முள் கலந்திருப்பான். சில நிறைய பேர் வாழ்வின் வழி தேடிக் கொண்டிருப்பார்கள், காத்து கொண்டிருப்பார்கள், கோவில்களிலே வரிசையாக நின்று கொண்டிருப்பார்கள். ஆனால் இறைவனை தேடுபவனுக்கு, உள்ளத்திலே தேடுபவனுக்கு, உள்ளத்தை கோவிலாக்கி இறைவனை அமர்ந்த வைப்பவர்கள் அந்த வரிசையை விட முந்தி இருப்பார்கள்.
வானோர் அறியா வழியமக்கு தந்தருளும் தேனார் மலர்கொன்றை சேவகனார். கொன்றை மலர் அணிந்த சேவகன், பக்தர்களுக்கு சேவை செய்பவன். தேனார் மலர்கொன்றை சேவகனார். மலர்கொன்றை சேவகனார் பல்லோர் இருக்க எனக்கு அருளிச் செய்தான். முன்னீரும் ஆதியும் இல்லான் அருட்பெரும் ஜோதியான் பல்நூறு கோடி இமையோர்கள் தாம் நிற்ப தண்ணீர் எனக்கருளினான். தண்ணீர் எனக்கருளினான். எப்படி இன்னொரு தேவார பாடலை சொல்லி இந்த கருத்தை வலியுறுத்துவோம். கருவாய் கிடந்து நின் கழலே நினையும் கருத்துடையேன். கருவிலிருந்து கருவாய் கிடந்து நின் கழல் நினையும் கருத்துடையேன். உன் திருவடியை பற்றிய கருவில் இருந்து அன்னையின் வயிற்றில் கருவாய் இருக்கின்ற பொழுதே உன் திருவடியை பற்றி நினைத்து கொண்டிருந்தேன். கருவாய் கிடந்து நின் கழலே நினையும் கருத்துடையேன். உருவாய் தெரிந்து உந்தன் நாமம் பயின்றேன். கரு உருவாகி உலகிற்கு நான் பிறவி எடுத்து வந்தவுடன் உருவாய் தெரிந்து உந்தன் நாமம் பயின்றேன். சிவாய நம, நமச்சிவாய நம, நமச்சிவாய சிவாய நம என்று உந்தன் நாமம் பயின்றேன், பஞ்சாட்சரம் பயின்றேன். கருவாய் கிடந்து நின் கழலே நினையும் கருத்துடையேன். உருவாய் தெரிந்து உந்தன் நாமம் பயின்றேன். உனதருளால் உனது அருளால் திருவாய் பொழிய சிவாய நமவென்று நீர் அணிந்தேன். தருவாய் சிவகதினி பாதிரி புலியூர் அரணே. தருவாய் சிவகதினி, ஏன்னா நான் கருவிலிருந்து உன்னையே நினைத்து கொண்டிருக்கிறேன். இப்படிப்பட்ட உள்ளங்களில் இறைவன் குடிகொள்வான். இறைவன் குடிகொண்டாள் என்று சொன்னால் ஊனாயிருப்பான், உயிராயிருப்பான், உணர்வாயிருப்பான், தேனாய் இனிப்பான், அமுதமாய் இனிப்பான், தீங்கரும்பின் கட்டியுமாய் இனிப்பான். சிவபுராணம் இந்த வரிகளை மிக அருமையாகச் சொல்லும். கரந்த பால் கண்ணலொடு நெய் கலந்தார் போலே சிறந்து அடியார் சிந்தனையில் தேனூறி. மிக அருமையாக சிவபுராண வரிகள் சொல்லும்.
இந்த பாடல் நமக்கு வலியுறுத்துவது இறை உணர்வினை வலியுறுத்துகிறது. நெஞ்சிலே என்றுமே இறை உணர்வை நாம் தக்க வைத்து கொண்டு இறை வழிபாடு, இறைவனே தினைத்தனை பொழுதும் மறைந்து விடக்கூடாது. அப்படி இருக்கின்ற பொழுது ஊனாயிருப்பான், உணர்வாயிருப்பான், உயிராயிருப்பான், வானோர் அறியா வழி நமக்கு தந்து அருள்வான், தானே வந்து எனது உள்ளம் புகுந்தான். திருவாசகத்திலே மாணிக்க வாசகருடைய வரிகள். திருவாசகத்தில் இருக்கிற பாடல்களின் ஒவ்வொரு சொல்லையும் ஒவ்வொரு வரியினையும் ஒவ்வொரு பாடலையும் நாம் நெஞ்சத்திலே வைத்து தினந்தோறும் வாசித்து வந்தால் இறையருள் சாத்தியம். மீண்டும் சந்திப்போம்.